டெய்லி உங்களை வரவேற்கிறேன். இன்றைய வேதவசனம் 1 பேதுரு 4:7. எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம நினைக்கிற காரியம் என்ன தெரியுமாங்க? ஏதாவது ஒரு பிரச்சனையோ இல்லை ஏதாவது ஒரு பயத்துக்குரிய ஏதாவது ஒரு காரியமோ இல்லை ஏதோ ஒரு கஷ்டமோ வரும்போது நம்ம முதல்ல நினைக்கிறது என்ன தெரியுமாங்க? இந்த பிரச்சனைக்கு முடிவே கிடையாது, இது தொடர்ந்து இப்படியே தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த காரியத்துக்கான ஜெபத்தை நம்ம விட்டுருவோம். அந்த விண்ணப்பம் மட்டும் நம்ம எப்பவுமே பண்ண மாட்டோம். ஏன்னா அதுக்கு ஒரு முடிவு கிடையாது. என் வாழ்க்கையில இப்படிதான் நடக்க போகுது, இதுல என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை நினைச்சு நம்ம கவலைப்பட்டுட்டே இருப்போம். ஆனா ஆண்டவர் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ற காரியம் என்ன தெரியுமாங்க? எல்லா விஷயத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு. கண்டிப்பா நீங்க எந்த பிரச்சனையிலையோ எந்த காரியத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களோ எந்த இடத்துல விடுதலை நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியத்துக்கு முடிவு இருக்கு. அதனால விசுவாசத்தோடு ஜெபத்தை பண்ணுங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.